தமிழக அமைச்சரவையில முக்கிய மாற்றங்கள் ஏற்பட்டு வந்திருக்கு சார். கடந்த சில ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில முக்கிய மாற்றங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில இப்போ அமைச்சராக இருந்த ponmudi அவர்களும் senthilbalaji அவர்களும் வந்துட்டு தங்களது அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காங்க. அதற்கு பதிலாக கூடுதல் பொறுப்பாக மனோ தங்கராஜிடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
மாற்றம் சொல்றதோட அவலம் சொல்லலாம். தமிழக அரசியல் வரலாறுலேயே வந்து இரண்டு அமைச்சர்கள் வந்து ஒரே நேரத்தில் ராஜினாமா பண்ணது இதுவே முதல் முறை. ஆனால் வந்து அமைச்சரவையில் மாற்றம், அமைச்ச அமைச்சரவையில் மாற்றம் வந்து இன்னைக்கு என்னடான்னா வந்து திமுக திராவிட மாடலும் சரி முதலமைச்சரும் சொல்லி வந்து மக்களை திசை திருப்புறாங்க. மக்களுக்கு நினைவூட்டல், senthilbalaji அவர்கள் வந்து அதிமுகவில் வந்து போ போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும் போது வந்து வேலை தரேன் பணத்தை வந்து அவங்ககிட்ட இருந்து வாங்கினதால தான் அந்த வழக்கு யார் போட்டாங்கன்னா நம்ம அந்த நேரத்தில் வந்து எதிர்கட்சி அந்த ஸ்டாலின் போட்டார். நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே வந்து senthilbalaji மேலே இருக்கிற ஊழல் வழக்கெல்லாம் வந்து கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. கருமா, அதுதாங்க கருமா. senthilbalaji அதுக்கப்புறம் வந்து திமுகவில் போய் புனிதர் பட்டத்தை வந்து வாங்கிட்டாரு. உடனே வந்து புனிதர் ஆயிட்டேன்னு சொல்லி தண்ணி தெளித்து நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் வரவேற்றார். அதுக்கப்புறம் வந்து பார்க்க போனால் அந்நிய செலாவணி மோசடி, அதாவது என்ன ஒன்றா வந்து அமலாக்கத்துறையால் வந்து மணி லாண்டரிங்கில் வந்து சிக்கிக்கிட்டாரு. அதில் தான் வந்து அவர் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட எத்தனை மாதம் ஜெயிலில் இருந்தாருன்னு வந்து உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து பார்க்க போனால் வந்து ஒரு அமைச்சர் வந்து ஊழல் பண்ணாலும் வந்து நான் அவனை பக்கத்தில் வச்சுப்பேன்னு சொல்றதுக்கு தமிழக முதலமைச்சர் மாதிரி ஒரு முன்னுதாரணம் எவனுமே கிடையாது உலகத்தில். உலகத்திலேயே அவர் ஜெயிலில் இருக்கிற வரைக்கும் அந்த இலாக்கா வந்து என்னன்னா வந்து வேற ஒருத்தருக்கு கொடுக்காம வச்சாரும் போது அப்போ அந்த முதலமைச்சருக்கும் இந்த ஊழல்வாதிக்கும் எந்த மாதிரியான ஒரு தொடர்புன்னு வந்து மக்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஜாமீன்ல கிடச்சி அவர் வெளியில வந்த உடனே வந்து மறுபடியும் அந்த முதல அந்த அமைச்சர் பதவி கொடுக்கும் போது மக்கள் மத்தியில வந்து முதலமைச்சருடைய செல்வாக்கு சரிஞ்சிச்சு. ஏன்னா அவர் வந்து கரெக்டாக கட்டிங் கொடுக்குறாரு. இன்னைக்கு வந்து tasmacல வந்து ஒரு குவார்டருக்கு பத்து ரூபாலேருந்து நூறுரூவா வரைக்கும் வந்து அவங்க வந்து விற்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து அதிகாரிகளை தப்பிச்சுக்கிட்டாங்க, அரசியல்வாதிங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. ஆனால் ஊழியர்கள் தான் அதை வாங்கினாங்கன்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு. ஏன்னா senthilbalaji வந்து என்னன்னா வந்து ரொம்ப விசுவாசமாக இருந்தார். அதாவது உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, இல்லை முதலமைச்சருக்கும் வந்து என்னன்னா வந்து வந்து அவருடைய விசுவாசத்தை வந்து காட்டினதால தான் முதலமைச்சரும் வந்து அவர் மேலே வந்து உறுது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை வச்சிருந்தார். ஆனால் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அமலாக்கத்துறை என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, இவருக்கு வந்து எப்படி மந்திரி பதவி கொடுக்கலாம், இதை வந்து சட்டத்துக்கு புறம்பானதுன்னு வந்து அது வந்து போட்டதுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்டாங்கன்னா செந்தில் பாலாஜியை ஜாமீன் ஓணுமா அமைச்சர் பதவி ஓணுமா, அவ்வளோதான். ஸ்டாலின் ஆடி போயிட்டாரு டக்குன்னு ஒரு செகண்ட்ல. இது என்னடா அது ஒரு பங்கம், ஏற்கனவே ஒவ்வொரு நாளும் தூங்கி இருந்தா எங்கேருந்து பிரச்சனை வருதுன்னு வந்து நம்மளுக்கு தெரியல. இவனால டெய்லி தினந்தோறும் வந்து ஒரு தலைவலியா போச்சு. இப்போ இந்த நேரத்தில் வந்து senthilbalaji இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் கேட்டாங்களே, ஸோ சுப்ரீம் கோர்ட் எடுத்தால் எங்கே இந்த இந்த ஆட்சிக்கே வந்து அசிங்க பேர் ஏற்படுமோன்னு சொல்லி senthilbalaji காலில் போய் அமைச்சர் முதலமைச்சர் ஊன்ட்டார்.
அது எப்பா நீ வந்து வெறும் பதவியிலேருந்து விலகிக்கோ, உனக்கு எல்லா சலுகையும் நான் பண்ணித்தரேன்னு சொல்லி அவர் காலில் வந்து அவர் ஒப்புதல் வாங்கி senthilbalaji ராஜினாமா கொடுத்துட்டார். senthilbalaji தான் எப்படி பண்ணாருன்னு பார்த்தா ponmudi இது வந்து ஒரு இடியா வந்து ஒன்று விழுந்தது. சும்மா இல்லாமல் பட்டைக்கும் நாமத்துக்கும் வந்து என்ன ஒட்டு மொத்த இந்துக்களை வந்து கொச்சைப்படுத்துற விதமாக வந்து பேசின ponmudiக்கு வந்தது பாருங்க கருமா. மேடையில் ஏறி தீக்கால இருக்கிறவங்களாம் சந்தோஷப்படுத்தணும் சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லிட்டு கடைசியில இவருடைய சந்தோஷமே போயிடுச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவருக்கு எதிராக வந்து எந்த அளவு வந்து போராட்டமும் ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. ஆனால் முதலமைச்சர் வந்து ஓடி வந்து அந்த நேரத்தில் வந்து அவர் அமைச்சர் பதவியை பிடுங்கலை. அவர் என்ன பண்ணாரு, வந்து ஒரு இதுக்கு ஒரு கட்சிக்கு ஒரு கட்சியில் இருக்கிற பொறுப்பை மட்டும் எடுத்துட்டு இதில் தப்பிச்சுக்கலாம்னு நினைச்சாரு. ஆனால் கோர்ட்டே என்ன பண்றாங்க, இதை வந்து அந்த கேஸை எடுக்கும் போது இதுவும் முதலமைச்சருக்கு வந்து ஒரு தலைவலியாக அமையுது. இது என்னடா இது வேறு பெரிய இது இது இதனால வந்து கட்சிக்கு பெரிய அவப்பெயர் ஏற்பட்டு போச்சேன்னு சொல்லி முதலமைச்சர் சிந்திக்கும் போது நல்லா சொன்ன மக்கள் தயவு செய்து ஒன்று பார்க்கணும். இதற்கு முன்னாடி வந்து அமைச்சர் நாசரை தூக்குனாங்க, திருப்பியும் மூணு மாசத்துல கொண்டு வந்துட்டாரு. செஞ்சி மஸ்தானை தூக்குனாங்க, திருப்பியும் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா வந்து சிறுபான்மை இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்பை சம்பாதிச்சதால. இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா வந்து senthilbalajiக்கு கொடுத்துட்டு அதையும் வாங்கிட்டாரு. அதை யாருக்கு கொடுத்துருக்காரு நீங்க வந்து பார்ப்போம்னா, இதுக்கு முன்னாடி இந்த யார் அமைச்சர் வந்து ஒரு பேர் வந்து முத்துசுவாமியான்னு நினைக்கிறேன். ஏன்னா யார் முத்துசாமின்னு வந்து மக்கள் மறந்துருக்க மாட்டாங்க. அதாவது சாராயத்தை tasmacல எப்படி வந்து அதிக வந்து வருமானத்தை ஈட்டலாம், அதாவது அந்த பெட்ரா பேக்கில் கொண்டு வரலாம்னு சொல்லி, அதாவது விஞ்ஞானத்தில் வந்து என்னன்னா வந்து இப்படி புதுசு புதுசாக வந்து கண்டுபிடிக்கிறவருக்கு தான் மறுபடியும் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து பார்க்க போனால் மனோ தங்கராஜ் பால்துறை அமைச்சராக இருந்தார், மறுபடியும் அவரை வந்து கூட்டு வந்து இவரையும் வந்து ஒதுக்கி வச்சிருந்தாரு. ஆனால் இவரை மறுபடியும் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. நான் மட்டும் இல்லை, மக்களும் பார்த்து முதலமைச்சரை கேட்குற ஒரே ஒரு கேள்வி, திமுக கூட்டணி இல்லாமல் தனித்து ஜெயிச்ச தொகுதிகள் மட்டும் நூற்றி முப்பத்தி மூணு எம்எல்ஏ. இன்னைக்கு இதே எம்எல்ஏவுக்கு வந்து மாறி மாறி நீ கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். இப்போ இதே வந்து நினச்சிருந்தா ஒரு மின்சாரத்துறை வேற ஒரு எம்எல்ஏக்கு கொடுத்துருக்கலாம், அவர் அமைச்சராக்கியிருக்கலாம். இதே வந்து tasmac ஒரு அமைச்சர் கொடுத்துருக்கலாம், அவரை வந்து ஒரு வேற புது எம்எல்ஏ கொடுத்துருக்கலாம். அதே பால்துறை வந்து வேற ஒரு எம்எல்ஏ கொடுத்து அமைச்சர் ஆகியிருக்கலாம். ஆனால் திமுகவில் வந்து பார்த்துக்குங்க, ஜாதி வாரியா இவனை கொண்டு வந்தால் இந்த இடத்துல கொங்கு பெல்ட்டில் பிடிக்க முடியும், இவனை கொண்டு வந்தால் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் கூட அங்கேயும் அரசியல் வந்து யார் அரசியல் பண்ணுறாங்கன்னு மக்கள் புரிஞ்சுக்கணும். நூற்றி முப்பத்தி மூணு எம்எல்ஏ இருக்கும் போது வந்து இவனுங்க வந்து வெறும் முப்பத்தஞ்சு அமைச்சர் முப்பது அமைச்சரை வச்சு நடத்த வேண்டிய நாடகம் என்ன? அப்போ திறமையான எம்எல்ஏக்கள் இல்லையா? இல்லை புது முகங்கள் இல்லையா? அப்போ நேர்மையானவங்களா இல்லையா? நேர்மையானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா முதலமைச்சருக்கு கொடுக்குறவங்க இருக்கணும்ல. தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். இவங்க ரெண்டு பேரும் நினைச்சோட இவர் என்னாச்சு, துரைமுருகத்துக்கு பேண்ட் கைண்டிச்சு. அவரை வந்து மேடைக்கு மேடை விமர்சனம் பண்ணவர் வந்து உடனே நான் இப்படி பேசிட்டேன்னா அப்படி பேசிட்டேன் நான் வந்து அந்தர் பெல்ட்டி வச்சார். அதாவது இந்த இடத்துல நினைவூட்ட விரும்புறேன், மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கும் போது சொன்னார் இல்லையா, அறிவாலயத்திலேருந்து ஒவ்வொரு செங்கலா பேப்பேன் பேப்பன்னு. இங்க இருக்கிற வந்து மூளை கெட்டவங்களுக்கு அறிவில்லாதவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அண்ணாமலை கெடபுரத்தை வந்து வந்து அறிவாலயத்தை நோண்டி நோண்டி ஒரு ஒரு செங்கல் எடுப்பாருன்னு நினைச்சாரு. அது கிடையாது. நீங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறீங்களே அந்த ஒரு மாய மக்கள் மத்தியில இன்னைக்கு ஒவ்வொரு அமைச்சரா ஜெயிலுக்கு போறாங்க. இது மட்டும் இல்ல, ஒவ்வொரு அமைச்சர்கள் வந்து கீழ்கோர்ட்ல வந்து அவங்க அதிகாரத்தை வச்சு என்ன பண்ணாங்க, அந்த கேஸ்ல இருந்து விடுவித்த அந்த கீழ் நீதிமன்றம் இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து அதை தடை பண்ணி மறுபடியும் அந்த கேஸை தூசி தட்டி வெளியே எடுக்கிறாங்க. அப்ப யாருக்கு இதுல இருந்து வந்து தெரியுதுன்னா, திமுக பொறுத்த வரைக்கும் முப்பது அமைச்சர்களும் வந்து ஊழல் பட்டியல் இருக்கிறதா முதல்ல வந்து மாநில தலைவர் அண்ணாமலை இதை முன்னாடியே வந்து சொன்னாரு. இன்னைக்கு அதுக்கு ஏத்த மாதிரி வந்து கர்மா வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. முதலமைச்சருடைய தூக்கம் போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்று பத்தே மாசத்துல வந்து முதலமைச்சர் காலி ஆக போறாரு, துணை முதலமைச்சரும் வந்து போக போறாரு. மக்கள் வந்து ஒன்னே ஒன்று இந்த விஷயத்த சொல்றேன்னு கேட்டுங்க. இவங்க வந்து என்னன்னா இப்போ வந்து சட்டசபை இனியோட முடியுதுன்னு நினைக்கிறேன். இவங்க நேற்று வந்து என்ன பண்றாங்க, ஒரே வாரி இறக்கிறாங்க. இத்தனை நாள் அவங்க வந்து ஒன்றும் கிழிக்கல. ஆனா இப்போ வந்து அரசாங்க ஊழியர்களுக்கு அவங்களுக்கு இவங்களாம் வந்து சலுகை கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து வந்து என்னன்னா வாய் வித்தை தான் தவிர இதனால மக்களுக்கு ஒரு நல்லதும் கிடையாது. இரண்டாயிரத்தி அதான் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல என்னென்னலாம் வாக்குறுதி கொடுத்தாங்களோ அதெல்லாம் நிறைவேற்றலை. ஆனால் நான் மூணு வருஷம் கழிச்சு தான் பெண்களுக்கே ஆயிரம் ரூபா கொடுத்தானுங்க. தாலிக்கு தங்கத்துக்கு பணத்தை நிப்பாட்டிட்டானுங்க. சிலிண்டருக்கு நூறுரூவா சொன்னாங்க, அது காணாமல் போச்சு. பெட்ரோல் டீசலுக்கு உதவி பண்ணாங்க, அதுவும் வந்து பண்ணலை. ஆனால் நாலு வருஷம் கழிச்சு என்ன பண்ணுறாங்க, மாநில சுயாட்சி கையில் எடுத்தானுங்க. இவங்க அப்பா இருக்கும் போது அது கையில் எடுத்துட்டு ஆதாயத்துக்காக அதை வந்து கையை விட்டு போயிட்டு நேற்று தான் முதலமைச்சர் பிறந்த மாதிரி இன்னைக்கு வந்து என்ன பண்ணான்னா வந்து இப்போ இதே சட்டமன்றத்தில் வந்து இவனுங்க மக்களுக்கு என்ன நலத்திட்டங்கள் கொண்டு வரணும்னு பற்றி பேசல. சுயாட்சியை கொண்டு வரானுங்க, நீட்டை கொண்டு வரானுங்க, என்னென்னவோ கொண்டு வராங்க. தவிர இவங்க கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாங்கன்னு வந்து இது வரைக்கும் அது எந்த ஒரு அறிக்கையும் கிடையாது. இது மக்கள் உங்க எல்லாருக்கும் வந்து நல்லா தெரியும். இன்னைக்கு ஸ்டாலின் மக்கள் மத்தியில் எந்த மாதிரியெல்லாம் ஸ்டண்ட் பண்றாரோ இன்னைக்கு அதுக்கெல்லாம் என்னாச்சுன்னா வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு. இன்னைக்கு மக்கள் சேர வார்த்தை சேர வாரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, செருப்பை தூக்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தத்தில் வந்து வந்து அவங்கள தூக்கி குப்பையில் வீசுகிற அளவுக்கு வந்து தமிழக மக்கள் வந்து தயாராகிட்டாங்க. இது அரசியல் மாற்றம் கிடையாது. இது வந்து பார்க்கணும்னா அவங்க வந்து மாற்றம் மாற்றம்லாம் கிடையாது. கோர்ட்டு கண்டனம் தெரிவித்ததால தான் இவங்க ரெண்டு பேர் காலில் முதலமைச்சர் விழுந்ததால தான் இவங்க ராஜினாமா கொடுத்தாங்க. ஆனால் இன்னமும் சொல்கிறேன், ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அமைச்சர் வந்து சிறைக்கு போகிறதுக்கு போவாங்க. அதே நேரத்தில் tasmac ஊழலில் முதலமைச்சரும் உள்ளே போவாங்க, துணை முதலமைச்சரும் உள்ளே போவாங்க. இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கணும், மக்கள்கிட்ட நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டு மாநிலம் வந்து நாலரை முக்கால் லட்சம் கோடி கடன் சொன்னாங்க. அந்த கடனை அடிக்கிறதுக்கு தான் அஞ்சு வல்லுநர்களை கொண்டு வந்தாங்க. ஏற்றுக்கிறாங்க, நானும் வந்து ஒரு குடிமகன் தானே, தமிழ் தமிழன் தானே. ஆனால் ஒன்பதரை லட்சம் கோடி வந்து கடன் ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து அங்கே என்ன நிர்வாகத்திறன் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்னா, ரெட் ஜெயண்ட் படத்துல வந்து உதயநிதி ஸ்டாலின் ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி அங்கே வந்து அங்கே வருமானம் என்ன நஷ்டத்துல போயிருந்ததுன்னு கேட்டாங்க. அப்போ ஆட்சிக்கு வந்தவுடனே இன்னைக்கு பல ஆயிரம் கோடி வந்து லாபம் வந்ததுக்கு அப்போ ஆட்சி அங்க நிர்வாகத்திறன் இருக்குதுல்ல. இன்னைக்கு வந்து பார்க்க போனா அதே அவர் சபரீசன் வந்து ஜி ஸ்கொயர் வந்து நிறுவன நஷ்டத்துல காட்டாங்க. இன்னைக்கு பல்லாயிரம் கோடி லாபம் வந்ததுன்னா அப்போ இவங்க லாபத்தெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, தன் குடும்பத்துக்கு வந்து ஆதாயத்தை தேடி தமிழ்நாட்டு மக்கள் மேல என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அம்மி அரைச்சிட்டாங்க, கடனில் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இவங்களுடைய நிர்வாகம் மட்டும் எப்படிங்க இந்த அளவு வந்து சக்ஸஸில் போகுது? மக்கள் சிந்திக்கணும்ல. சன் டிவி குடும்பம் இனி மேலே போயின்னு இருக்குது, ரெட் ஜெயண்ட் குடும்பம் மேலே போயின்னு இருக்குது, முதல்வர் குடும்பம் மேலே போயின்னு இருக்குது, கூட இருக்கிற கூட்டணி கட்சி தலைவரும் மேலே போயின்னு இருக்கிறாங்க, அமைச்சர்களும் மேலே போயின்னு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு மட்டும் கடனில் இருக்குதுன்னா எப்படிங்க? இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம், அந்த திட்டத்தை கொண்டு வந்தோம், இத்தனாயிரம் கோடி வந்து பண்ணோம்னு சொல்கிறாங்க அவங்க. இது வரைக்கும் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு வா வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க, இன்னைக்கு எவ்வளோ கடன் அடைச்சிருக்கிறாங்க, எவ்வளோ உற்பத்தி இது பண்ணிக்கிறாங்க, அதனால் லாபம் என்னென்னு வந்து வெள்ளை அறிக்கை விடுவாரா? தயவுசெய்து தமிழக மக்கள் சிந்திக்கணும். திமுக தொண்டர்கள்லாம் வந்து கமெண்ட்ல வந்து அசிங்க அசிங்கமாக பேசுவானுங்க. ஏன்னா என்னதான் அவங்க பண்ணாலும் அவங்க விசுவாசம் அது வேணாம்னு சொல்ல வரல. ஆனால் அதனால உன் குடும்பத்துக்கும் உன் பிள்ளைகளுக்கும் வந்து என்ன நன்மைன்னு வந்து நீ திங்க் பண்ணிப்பாரு. ஸோ இதே மாதிரி நிலைமை போச்சுன்னா இதற்கு முன்னாடி பொறுத்த வரைக்கும் இவங்க என்னன்னா இந்தியாவிலேருந்து தமிழ்நாடு தனி மாநிலம் கொண்டு வரதான் இவங்களுடைய அஜெண்டா. அதுக்கு தான் மாநில சுயாட்சின்னு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை கொண்டு வந்தாங்கன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டு நம்மளெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து நடு ரோட்டில் வச்சுன்னு கோவிந்தா கோவிந்தான்னுவாங்க. இது மக்கள் நீங்கள்லாம் சிந்திக்கணும்.
சார், இப்போ இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் அடுத்த ஆறு மாதத்துல சிக்கல் வரக்கூடிய நிலைமை இருக்கு சார். இப்போ பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்களுக்கு ஐ பெரியசாமி அவர்களும் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் இவங்களும் அந்த சொத்து குவிப்பு வழக்குல விடுவிச்ச ஜாமீன் பார்த்தீங்கன்னா ரத்து உத்தரவிட்டிருக்காங்க உயர்நீதிமன்றத்தில். அடுத்த ஆறு மாசத்துல தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த மாதிரியான சட்ட சிக்கல்களை வந்துட்டு திமுக அரசாங்கம் சந்திக்கிறதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஐயோ, ரொம்ப ஹரிச்சந்திரனுங்க அங்கே இருக்கிறவங்களாம். இந்த ஆர்எஸ் பாரதி மாதிரி ஆளுங்களாம் அங்கே இருக்கிறானுங்க பார்த்தீங்களா? என்ன சொல்லுவானுங்க, நாங்கள் சட்ட ரீதியாக சந்திப்போம், சட்ட ரீதியாக சந்திப்போம்னா எனக்கு ஒரு சந்தேகம் சட்டத்துக்கு மேலேயே. இவங்கள வேற வந்து சட்டத்தை விலை கொடுத்து வாங்கிடுறாங்களா? இவங்க வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, மேலே போயிட்டு இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் மோடி ஜோப்பில், சுப்ரீம் கோர்ட் அமித்ஷா ஜோப்பில், இவங்களுக்கு வந்து ஆதாய அதை சாதகமாக இருந்தால் உடனே கொடியை பிடிப்பாங்க, இவங்களுக்கு பாதகமாக வந்துட்டா உடனே வந்து என்னென்னா வந்து மோடியின் அவல ஆட்சின்னு வந்து சொல்லுவானுங்க. நான் இன்னைக்கு கேட்குறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அமைச்சர்களும் வந்து என்ன வந்து எந்த கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செஞ்சானுங்க, அவங்க பின்னணி எடுங்க. அவங்களாம் என்ன பரம்பரை பரம்பரை பணக்காரனுங்களா? எப்படி நீங்கள் இந்த அளவு வந்தானுங்க? ஏன் அவங்க பசங்களாம் என்ன வந்து என்ன ஒரு பத்தாயிரம் பஞ்சாயத்துக்கு ஏதாவது க கம்பெனியில் வேலை செஞ்சாங்களா, இல்லை சுயதொழில் பண்ணாங்களா, என்ன பண்ணாங்க? எஸ்என்ஜே அக்காடு சாராயத்தில் வந்து இன்னைக்கு பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, அதை வச்சு டெண்டரு, எவ்வளோ ஊழல் வந்து வந்து வருஷத்துக்கு வந்து ஊழலில் சிக்கின்னு இருக்கிறாங்க. ஏங்க மக்களுக்கு எல்லாமே தெரியுங்க. இன்னைக்கு வந்து உலகத்திலேயே வந்து இப்போ போனால் ஏசியாவில் பணக்காரன் பார்த்தா திமுக அமைச்சர்கள் தாங்க பணக்காரனுங்க. இன்னைக்கு ஸ்கூல்ஸ்லேருந்து மெடிக்கல் காலேஜ்லேருந்து எல்லாத்துலேயும் கொள்ளை அடிக்கிறானுங்க. கொள்ள அது பத்தாத குறைக்கு அவங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஜா ஜாஃபர் சாதிக்கை வச்சுட்டு இன்னைக்கு எந்த அளவு வந்து இன்னைக்கு வேர்ல்டு மாஃபியா லெவலில் வந்து இன்னைக்கு வந்து போதை பிடிச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் அவங்களுக்கு தேவை கட்டிங். எது எக்கேற்கெட்டு போனாலும் மணல் கொள்ளடிக்கிறானுங்க அதிகாரிகள் துணையோட. ஆனால் அரசியல்வாதி தப்பிச்சுக்கிறான். இதை வச்சு யார் வந்து சம்பாதிக்கிறானுங்க? நடவடிக்கை எடுக்க போனால் டிராக்டர் வச்சு கொண்டுடுறாங்க, இல்லை ஆளை வச்சு கொண்டுடுறானுங்க. எதுக்கேற்றாலும் வந்து என்னென்னா வந்து இன்னும் ஒன்றும் இல்லை, இப்போ முதலமைச்சரை பற்றி யாரோ ஒருத்தர் பேசுறதுனால வந்து உடனடியாக கைது. ஆனால் கவர்னரை பற்றி திட்டலாம், பிரைம் மினிஸ்டரை பற்றி திட்டலாம், உள்துறை அமைச்சரை திட்டலாம், ஃபினான்ஸ் மினிஸ்டரை திட்டலாம், அவங்க மேலெல்லாம் எந்த நடிக்கை நடவடிக்கையும் இல்லை. ஆனால் முதலமைச்சர் மட்டும் தூசி மேலே ஊந்துதுன்னா போதும், உடனே ஓடி போய் காவல்துறைக்கு வந்து கைது பண்ணுவாங்க. ஏன்னா காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற முதலமைச்சர்ல தத்தி முதலமைச்சர், நான் மறுபடியும் இந்த இடத்துல சொல்லுவேன், முதலமைச்சர் தத்தி, முதலமைச்சர் தத்தி, அவர் துணை முதலமைச்சர், அதுக்கு மேலே தத்திக்கு பிறந்த இன்னொரு தத்தி. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் நிர்வாகத்திறன் உங்களுக்கு கிடையாது, அமைச்சர்களை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு கிடையாது. நீங்கள் பாருங்க, இப்போ வந்து திமுக வந்து பத்து பிரிவாக வந்து பிரிய போகுது. இதுக்கப்புறம் வந்து மக்கள் என்ன வந்து அவங்கள அடிக்கிற அடியில் திமுக இருக்கிற கட்சியை காணாமல் போகும். ஆறு மாசத்துல நீங்கள் சொல்றீங்களங்க, ஆட்சியே முடிய போகுதுங்க. நான் என்ன சொல்றேன், இவ்வளோ நாள் பொறுத்துக்கிட்ட மக்கள் இந்த ஆறு மாதம் பொறுத்துக்கிட்டோமே என்ன ஆக போகுது? அவனுங்கெல்லாம் வந்து சாவர வயசுல இருக்கிறானுங்க, இதுக்கு மேலே ஜெயிலுக்கு போனாங்கன்னா எங்கே போனால் என்ன? ஆனால் அதே நேரத்தில் வந்து என்னென்னா வந்து இவங்க சும்மா ஒரு கோடி ஒன்று கோடி அவங்களுடைய சொத்தெல்லாம் பறிமுதல் பண்ணாங்க, அதெல்லாம் மக்களுக்கே திருப்பி கொடுக்கணும். ஆனால் அதுக்கு உண்டான வந்து சட்டம் வந்து நம்ம வலிமையாக இருக்கணும். ஏன்னா நான் அதை மறுபடியும் கேட்குறேன், இவங்கெல்லாம் பரம்பரை பணக்காரனுங்களா? ஜெகத் ரட்சகன்லாம் பண பரம்பரை பணக்காரனுங்களா? ஏவாவையில் பரம்பரை பணக்காரங்களா? அவங்களுடைய பின்னணியை பாருங்க. தயவு செய்து மக்கள் வந்து அவங்க பின்னணி, ஒவ்வொரு அமைச்சரும் இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தாங்க, இனி எங்கே இருக்கிறாங்க. ஒரு மெடிக்கல் சீட்டில் கூட வந்து ஒரு ஃப்ரீயாக சீட்டு கொடுக்க வக்கில்லாதவனுங்க இவனுங்களாம். சாவ போகிற நேரத்தில் கூட என்னென்னா வந்து என்ன பண்ணுவோம், அந்த நேரத்தில் வந்து உன்கிட்ட இருந்து என்ன கிடைக்கும், இல்லை கடைசி நேரத்தில் அவன் கை நாட்டத்தை கூட வந்து ஓட்டாக பதிவு பண்ணும் பதிவு பண்ணக்கூடியவனுங்க. பிணத்தை வச்சு அரசியல் பண்ணுற இந்த திமுகவை மக்கள் தகுந்த பாடம் புகுத்த தான் போகிறாங்க.
சார், தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு நாங்கள் தூய்மையான அரசியல் வந்து கொடுப்போம் மக்களுக்காக அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
ஆமாம், மற்றவங்களாம் தூய்மையாக கூத்துட்டானுங்க. இவர் வந்து இன்னும் மக்களையே அவரை சந்திக்கலை, இன்னமும் வந்து ஏசிக்குள்ளே வச்சு வந்து வந்து மீட்டிங் நடத்துனுக்கிறார். நாலாவது மீட்டிங்கும் மூணாவது மீட்டிங்கும் வந்து நடத்துகிறாரு. இன்னைக்கு உண்மையாலுமே சொல்லப்போனால் அரசியலில் வந்து உண்மையாலுமே நான் வரத்துக்கு இவர் இன்னும் உங்கள் மக்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே சொல்கிறேன், அன்ஃபிட் விஜய். ஒரு நட்சத்திரம், சினிமா நட்சத்திரமாக நான் வந்து வரவேற்கிறேன், ஒரு ரசிகராக வந்து வரவேற்கிறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் விஜய், தூய்மையான ஊழல் இல்லாத அரசியல் தருவியா? உன் சினிமா டிக்கெட்டே ஆயிரம் ரூபாய்க்கு விற்கும் போது தட்டி கேட்காத நீ இனி வந்து மக்களுக்கு வந்து நீ என்ன பண்ணா வந்து கட்சி தொடங்கின ஒரே வருஷத்துல நேராக ஸ்ட்ரெயிட்டாக சிஎம் தான். இவர் தலைமையில தான் வந்து கூட்டணி, இவர் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு இவர் கொடுத்துருவாருன்னு சொல்லி என்னென்னலாம் ஆசை வார்த்தை காட்டினாரு. இன்னைக்கு விஜய் கட்சி அழிக்கிறதுக்கு பக்கபலமா ஆதவ அர்ஜுனா இருக்கிறாங்க. ஆதவ அர்ஜுனா நான் மறுபடியும் இந்த இடத்துல குறிப்பிடுறது என்னன்னா, லாட்ரி மார்டின் பல லட்சம் குடும்பங்களுடைய தாலியை அறுத்தவர். இன்னைக்கு அவரை வச்சு திமுக வந்து அரசியல் பண்ணாங்க, ஆதாயத்தை தேடினாங்க. அதை வச்சு திருமாவளவன் அரசியல் பண்ணாரு, ஆதாயத்தை தேடினாங்க. இன்னைக்கு விஜயும் அதே அதை வச்சுட்டு வந்து ஆதாயத்தை பார்க்குறாரு, அதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. கனிமொழி சொன்னாங்களே எத்தனை பேர் tasmac வந்து தாலி அறுத்தாங்கன்னு சொல்லி, இது அதோட ரொம்ப மோசமான லாட்ரி தமிழ்நாட்டில் ஏன் பேன் பண்ணாங்க லாட்ரியை? மக்கள் சிந்திங்க. இன்னைக்கு பல மாநிலத்துல வந்து வந்து இப்போ லாட்ரி மாட்டில ஒரு வருஷத்துல மூணு முறை வந்து அமலாக்கத்துறை போய் கோடி கோடியாக வந்து எடுக்கிறாங்க. அந்த வழக்கெல்லாம் வந்து நிலுவையில் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல வந்து விஜய் கட்சிக்கு ஃபுல் ஸ்பான்சர்ஸ் அவர் தான். புஸ்ஸி ஆனந்த் வந்து என்னன்னா வந்து திமுகவில் இருக்கிற மருமக உதயநிதி உடைய மாமா கிட்ட போயிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு வந்து இது பண்ணுறாங்க. முழுக்க முழுக்க வந்து திமுக வந்து விஜய் யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. அங்கே தும்முனாங்கன்னா இந்த இடத்துல வந்து இவர் க வந்து துப்புவார், அங்கே துப்புனாங்கன்னா இங்கே வந்து இவர் தும்புவார். விஜயை வந்து மக்களை சந்திக்கிட்டோம், இன்னும் கேரவனில் தான் இருக்கிறாங்க. விஜயை இன்னும் மக்கள் அரசியல் தலைவராக ஏற்றுக்கல, ஒரு நடிகனாக தான் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து போனால் கூட்டம், விஜயை பார்க்கணும், விஜயை பார்க்கணும், விஜயை பார்க்கணும். இன்னும் அரசியலுக்குள்ளே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, விஜய் பார்க்கக்கூடாது, விஜய் பார்க்கக்கூடாது, விஜய் பார்க்கக்கூடாது. புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறார், ஒவ்வொரு குடும்பத்துலையும் ஒரு ஓட்டு விஜய்க்கு இருக்குதா? இருக்குது தான், இல்லைன்னு சொல்ல வரல. நான் இன்னைக்கே வந்து பதிவு பண்ணுறேன், இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு தொகுதியில் கூட வந்து விஜய் கட்சி ஜெயிக்காது. நான் சேலஞ்ச் பண்ணுறேன். உடனே இந்த பதிவை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் வந்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்ட சபை முடிஞ்சு எலெக்ஷன் ரிசல்ட் வந்தோடனே இது போடுங்க. ஒரு தொகுதியில் கூட விஜய் கட்சி வந்து வெல்லாது, வெல்லாது, வெல்லாது. இது உண்மை.